இப்போ எல்லாம் நிறைய படங்கள்ல கதையே இல்லை, சும்மா எடுக்கிறாங்க. பெரிய பெரிய ஹீரோ, பெரிய வேறு தெரிஞ்ச பிள்ளைன்ற ஹீரோ, பெரிய காசு வச்சுருப்பாங்க, Producer சித்தப்பா மகன், அந்த மாதிரி ஹீரோ யாரோ வாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருக்க ஒரு இயக்குனரை கூப்பிட்டுட்டு அந்த அவருக்கு சரி கஷ்டப்படுறான் தானே, காசு இருக்குது தானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கதையே இல்லாமல் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி படத்தை எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களால தான் சினிமா ரொம்பவுமே கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி காசு வச்சுட்டு படம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்கனால ஒரு நல்ல ப நல்ல கதையோட நல்ல படம் எடுக்கணும்னு நினைக்கிற இயக்குனர்களுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போகுது. இந்த மாதிரி அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நல்ல சான்ஸ் கொடுத்தா கலை வளரும், சினிமா வளரணும்னு நான் நினைக்கிறேன்.
எந்த படம் உங்களுக்கு பெஸ்ட்டாக பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு அது?
மகாராஜா படம் வந்து vijay sethupathi செம்மையாக நடிச்சிருக்காரு.
ஓகே.
படம் படத்தோட ஆஃப் வரைக்கும் ஒரு சஸ்பென்ஸோடய கொண்டு போய்கிட்டு அது நம்ம நினைப்போம் ஒரு ஒரு விஷயம்னு, கடைசியில் இது இல்லை வேறொரு சஸ்பென்ஸ் அப்படின்னு வந்து அழகாக அதை போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. சூப்பர் படம் அது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் அது. ஆமாம், சாட்டிஸ்ஃபைட். குடும் கொடுத்த காசுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு, ரொம்ப பெருமதியாக இருந்துச்சு. மேலே எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு படம்னா அது இந்த வருஷத்தில் மகாராஜான்னு சொல்லலாம். உண்மையிலே நல்ல கருத்துக்களை வந்து அந்த படத்தில் வச்சுருக்காங்க. இது மாதிரி படங்கள் தான் இன்னும் தமிழ் சினிமாவில் வரணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு கதையை தான் பண்ணியிருக்காங்க.